வணக்கம் நண்பர்களே, welcome to Ammu Ilaiyal Tamil audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் அம்மு இளையாள் அவர்களின் அக்னி சித்திரை. கதையின் குரலாய் உங்கள் ஆர்ஜே ஜானு. அக்னி சித்திரை அத்தியாயம் ஒன்று. பளிங்கு கட்டிடம் வானூர்தியை தொட்டுவிடும் போல இன்னும் சற்று உயரம் எழுப்பி இருந்தால் அருணன் ஒளியில் நீல நிற கண்ணாடி இன்னும் மெருகேறி பளபளக்க அவர்களை உற்சாகப்படுத்தியது மேள சத்தங்கள். அங்கிருந்த அனைவரின் விழிகளும் மின்னும் கட்டிடத்தை பார்க்க செவிகள் ஓயாமல் இசைத்து கொண்டிருக்கும் பறை இசைகளை கேட்டு கொண்டிருந்தது. என்னம்மா எல்லாம் ரெடியா என்று ஐம்பது வயதை தொட்ட செல்வகுமார் சுற்றிலும் பார்த்து கொண்டு கேட்க அவரின் உதவியாளர் பெண், எல்லாமே ஓகே சார் என்றார். எங்க சந்திராவை காணோம்? செல்வகுமார் கேள்விக்கு அப்பெண் பதில் சொல்லும் முன்பு, எங்கேயும் போல சார், உங்க பின்னாடிதான் இருக்கேன் என்றவன் மேல சத்தங்களையும் மீறி அவர் காதில் சிரிப்பொலியை சேர்க்க புன்னகை முகமாக திரும்பினார் செல்வகுமார். வாப்பா நம்பிக்கை நட்சத்திரம் என்றவர் அவனை கட்டி கொண்டார். சிரிப்பு மாறாமல் பதிலுக்கு அணைத்து கொண்ட அக்னி சந்திரன், என்ன சார் நீங்க கிண்டல் பண்றீங்க என கேட்டான். கிண்டல் இல்ல சந்திரா, நீதான் என்னோட முழு நம்பிக்கை. நீ மட்டும் என் கூட இல்லனா இந்த கம்பெனியை தேற்றி இருக்கிறது ரொம்ப கஷ்டம். கடவுள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பலம் நீ. இதே நம்பிக்கையும் பலத்தையும் நிர்வாகம் பண்ண போற என் பொண்ணுக்கும் கொடுக்கணும் சந்திரா என்று அவன் கைகளை கோர்த்து கொள்ள, இத நீங்க சொல்லணுமா சார்? சாதாரண எம்ப்ளாய் என்னை இந்த அளவுக்கு நம்புறீங்க. நிச்சயம் உங்களுக்கு எவ்வளவு பக்கபலமா இருந்தேனோ அதே மாதிரி உங்க பொண்ணுக்கும் இருப்பேன். அவர் கோர்த்திருந்த கைகளை இவன் உள்ளங்கையில் அடக்கி கொண்டு நம்பிக்கை கொடுக்க பரம சிரிப்பு பெரியவர் முகத்தில். இவர்களின் சம்பாஷணைகளை தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்த விக்ரம் காதுகளில் புகை கிளம்பியது. செல்வகுமாரின் மூத்த மகன் இவன். பெற்ற பிள்ளையை விட வேலை பார்க்கும் ஒருவனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதை சகித்து கொள்ள முடியாமல் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அதை அக்னியிடம் காட்டி விடுவான். அம்மா, உங்க புருஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. எப்ப பாரு அந்த வேலைக்காரன் பெருமையை பாடுறதையே ஒரு பொழப்ப வச்சிருக்காரு. காதருகில் பேசும் மகனை முறைத்த நந்தினி, என் புருஷனுக்கு அறிவு நிறையவே இருக்கு, நான் பெத்த ரெண்டுத்துக்கும் தான் ஒண்ணும் இல்ல என்றார். அவர் வார்த்தையில் விக்ரம் மேல் உதடு தூக்கி முறைக்க, முறைக்காத விக்ரம், நீயும் உன் தங்கச்சியும் இந்த பிசினஸ் வேண்டான்னு அவருக்கு உதவி பண்ணாம வெளிநாட்டுக்கு ஓடிட்டீங்க. அந்த தம்பி தான் கூட இருந்து நஷ்டத்துல இருந்த கம்பெனியை மீட்டு கொடுத்தான். பிள்ளைங்க கூட இல்லாத குறையை தீர்த்தது அந்த தம்பி தான் என்றவரின் பார்வை அக்னி சந்திரன் மீதுதான் இருந்தது. மனைவியும் மகனும் பேசிக்கொள்வதை பார்த்த செல்வகுமாருக்கு என்ன பேச்சுவார்த்தைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை யூகிக்க முடிந்தது. மகன் பார்வை தன்மேல் விழும் நேரம் அக்னி சந்திரன் தோள் மீது கை போட்டு தன்னோடு சேர்த்து கொண்டார். பெற்றவர்கள் பேச்சில் நாட்டம் இல்லாதவன் அங்கிருந்து நகர்ந்து விட்டான். விக்ரம் செல்வதை பார்த்த நந்தினி, இவனே இப்படி, இன்னும் வரது எப்படியோ கடவுளே என்று மனதில் நினைத்து கொண்டார். விடாமல் தொலைபேசி தொந்தரவு செய்து கொண்டிருக்க அதை எடுத்தவன், அம்மா வேலையா இருக்கேன், அப்புறம் கூப்பிடுறேன் வைங்க என்று வைக்க சென்ற நேரம், அக்னி அஞ்சு நிமிஷம் பேசினா ஒன்னும் ஆகிடாது என கணீர் கூறலில் பேசித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டளையை மறைமுகமாக அளித்தார் அக்னி சந்திரனின் அன்னை பரமேஸ்வரி. எந்த மறுப்பும் சொல்லாதவன் சத்தம் வராத இடத்திற்கு சென்று நின்று கொண்டு, சொல்லுங்கம்மா என்ன விஷயம் என்று விசாரித்தான். ஒரு அம்மா கிட்ட கேக்குற வார்த்தையா இது அக்னி? எப்படிமா இருக்க, சாப்பிட்டியாமான்னு ஒரு வார்த்தை கேட்கறது இல்ல என்றதும் அக்னி எதிர் முனையில் பதில் கொடுக்க முயல, இரு நீ என்ன சொல்ல போறன்னு எனக்கே தெரியும் என்று மகனை தடுத்தவர், நான் என்னம்மா பண்றது, இங்க எல்லா பொறுப்பும் என் கையில இருக்கிறதால அதை சரியா பார்க்க வேண்டிய கடமை இருக்கே, அதான அக்னி என்றதும் சிரித்து விட்டான் அக்னிச்சந்திரன். சிரிக்காத, எப்ப பாரு வேலைன்னு அங்கே இருக்க, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ. மகன் வீட்டை மறந்து அனுதினமும் அங்கேயே இருப்பதால் புத்திர பிரிவு வாட்டி எடுத்தது பரமேஸ்வரியை. அம்மா இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம், சாரோட பொண்ணு இன்னைக்கு ஆபீஸ்க்கு வராங்க, இனிமே என்னோட வேலையும் சேர்த்து அவங்களே பார்க்க போறதா சொல்லியிருக்காங்க. அதனால உங்க மகன் சுதந்திர பறவையா உன் மடியில இருக்க போறான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்க செல்ல மகனுக்காக பொறுத்துக்கோங்க என்றவன் அவர் சமாதானம் அடைய ஓசை முத்தங்களை அவர் காதில் சேர்த்தான். முத்த சத்தம் விடாமல் செவிகளை நிறைக்க பிறகு எங்கு திட்டுவது மகனை பெற்றவர்? உதடுகள் நன்றாக விரிந்து பற்களை வெளிக்காட்ட, அம்மா சிரிக்கும் போது அப்படியே மகாலட்சுமி மாதிரியே இருக்கீங்க என்று அன்னையை ஐஸ் மழையில் நனைய வைத்தான். போதும் போதும், சீக்கிரம் வீட்டுக்கு வா அக்னி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றதும், சரிம்மா சீக்கிரம் வரேன் என்று போனை வைத்து விட்டான். மகனுக்கு அலைபேசியில் விடை கொடுத்தவர் சிரித்த முகமாக திரும்ப அவரை முறைத்து கொண்டு நின்றிருந்தாள் திவ்யா. எதற்கென்று தெரிந்தாலும் தெரியாதது போல அவளை விட்டு நகர பார்த்தவரை, இதுக்கு தாம்மா உன்னை நம்பவே மாட்டேன், மகன் பேசலன்னு அழுது புலம்ப வேண்டியது, பேசிட்டா இப்படி பல்ல காட்டி என்ன வெறுப்பேத்த வேண்டியது, இன்னொரு தடவை என் மகன் என்ன பண்றானோ அப்படின்னு சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு புலம்பி பாருங்க, அப்புறம் இருக்கு என்றாள் அக்னி சந்திரனின் ஆசை தங்கை திவ்யா. மகளுக்கு துணையாக, அதான் பாருடா, நைட்டெல்லாம் மகன் வீட்டுக்கு வரலன்னு தூங்கவே இல்லை உங்க அம்மா, இப்ப பாரு பத்து வீட்டுக்கு லைட்டு போட வேண்டிய தேவையே இல்லை போல உங்க அம்மா முக பிரகாசத்துக்கு. மகளின் தோள் மீது கை போட்டு மணிவண்ணன் கூறியதும், ரெண்டு பேரும் சேர்ந்து கிண்டல் பண்றீங்களா, இருங்க என் மகன் வரட்டும் இன்னைக்கு இருக்கு என்றார் பரமேஸ்வரி. அப்பா, அவங்க மகன் அவங்களுக்கு இருந்தா உங்களுக்கு நான் இருக்கேன், இன்னைக்கு வரட்டும், இவங்களா நம்மளான்னு பாத்துடலாம் என்று திவ்யாவிற்கு ஹைஃபை அடித்து கூட்டணி அமைத்து கொண்டார் மணிவண்ணன். அவ்விருவருக்கும் பதில் மொழியாதவர் சிரித்து கொண்டே அங்கிருந்து நகர செல்லும் அன்னையை மனம் நிறைந்து பார்த்து கொண்டிருந்தாள் திவ்யா. இங்கு போனை அணைத்தவன் அதை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு சுவரை ஒற்றி இருந்த படிக்கட்டில் இறங்க திரும்ப அந்த நேரம் நவீன யுகதி சரியாக அவன் கால் வைக்கும் படிக்கட்டில் கால் வைத்தாள். இருவரின் உடல்களும் மோதிக்கொண்டது. மேல் நின்றிருந்ததால் அக்னிச்சந்திரன் விழாமல் இருந்தான். ஏறி கொண்டு வந்தவள் ஒரு காலை மட்டும் வைத்ததால் நிலை தடுமாறி விழப்போக வலது பக்கத்தில் இருந்த படிக்கட்டு கம்பியை பிடிக்க முயன்றாள். அகல படிக்கட்டு என்பதால் அவை கைக்கு சிக்காமல் போனது. மொத்தமும் தடுமாறி விழத் துவங்க ஹேய் என்று விழப்போனவளை தாங்கி பிடித்தான் அக்னிச்சந்திரன். விழப்போகும் பயத்தில் இருந்தவள் உதவிக்கு கரம் கிடைத்ததால் அதை இறுக பற்றி கொண்டு நிற்க முயல அந்த போர்க்களத்தில் அக்னிச்சந்திரனும் கீழே விழ ஆரம்பித்தான். இருவரும் பிடித்து கொண்டு படிக்கட்டில் உருண்டனர். கடைசி படிக்கட்டில் இருந்து ஐந்தாவது படிக்கட்டில் கம்பியை பிடித்து சாய்ந்தவன் மீது அவளும் சாய்ந்தபடி அமர்ந்தாள். நிமிடங்கள் கடந்து இயல்பு நிலைக்கு திரும்பிய அக்னி, ஓகே வாங்க, அடி ஒண்ணும் படலையே என்று அவளை ஆராய்ந்தபடியே கேட்டான். காப்பாற்றியவனுக்கு பதில் சொன்னாள் கன்னத்தில் வேகமாக அறைந்து. இதை எதிர்பார்க்காத அக்னி அதிர்வோடு அப்பெண்ணை பார்க்க, ஸ்டூபிட், கண்ணை எங்க வச்சுட்டு வந்த, என்னமோ உன் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சு உருள்ற மாதிரி உருண்டுட்டு வர என்றவள் மீண்டும் அடிக்க கை ஓங்க அந்த கையை வேகமாக பிடித்தான் அக்னிச்சந்திரன். You idiot, எவ்வளவு தைரியம் இருந்தா என் கையை பிடிப்ப என்றவள் கையை விடுவிக்க முயல, ஏன் உன் கையை பிடிக்க கூடாதுன்னு நாட்டுல சட்டம் போட்டிருக்காங்களா என்றவாறு அவள் கையை விடாமல் எழுந்து நின்றான் அக்னி. என்ன திமிருடா உனக்கு, கையை பிடிச்சது இல்லாம இப்படி பேசுற ராஸ்கல், இப்பவே உன்னை என்ன பண்றேன்னு பாரு என்ற யுவதி கைகளை விடுவிக்க போராட, யாரு எனக்கு திமிரா? விழுந்து மண்டைய உடைச்சுக்க இருந்த உன்னை காப்பாத்தினவன அடிச்சியே, அதுக்கு பேர் என்ன என்றான் அவள் அடித்த கோபத்தில். மண்டை உடஞ்சிருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன், என்ன டச் பண்ணிட்டியே, சீ, முதல்ல நீ பிடிச்சிருக்க கையை டெட்டால் போட்டு நல்லா தொடக்கணும், விடுடா என்றவளை மேல் பார்வை வைத்து புருவம் சுருக்கி முறைத்தவன், பொண்ணுன்னு பாக்குறேன், இன்னொரு தடவை டா போட்டு பேசுன நாக்க அறுத்துடுவேன் என்றான் உஷ்ணமாக. டேய், நான் யாருன்னு தெரியாம பேசுற, மரியாதையா கையை எடு, உன்னை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் என்றவன் அவள் முகத்தை பார்த்து, உன்னை எல்லாம் ஒருத்தன் கட்டிக்கிட்டு என்ன கஷ்டப்பட போறானோ, வாயில நாகப்பாம்ப வச்சிருக்க பிசாசு என்று அவள் கையை விட மீண்டும் அடிக்க கை ஓங்கினாள். இந்த முறையும் சரியான நேரம் பார்த்து அதை பற்றி கொண்டவன், இந்த வேலை தானே வேணான்னு சொல்றது, திருப்பி நான் அடிச்சா பத்து நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன் ப என்றவன் சலிப்போடு அவளை லேசாக தள்ளிவிட மீண்டும் தடுமாறி அவன் சட்டையை பிடித்தாள். கொஞ்சம் கூட பாவம் பார்க்காதவன் சட்டையில் இருந்த கையை எடுத்துவிட வேகமாக கீழே விழுந்தாள் அன்பினி சித்திரை. ஆ அம்மா என்ற ஓசையோடு இடுப்பை பிடித்தவரின் அருகில் அமர்ந்தவன், வலிக்குதா, இப்படி ஆகக்கூடாதுன்னு தான் புடிச்சேன் என்றான் விழிகளில் குறும்புகள் போட்டி போட. அதை உணர்ந்து கொண்ட அன்பினி சித்திரை கோபத்தோடு முறைக்க புருவம் உயர்த்தி புன்னகைத்தவன், ஹெல்ப் என்ற ஒற்றை வார்த்தையில் அவள் முன்பு கையை நீட்டினான். அந்த வழியிலும் அதை நிராகரித்தவள், நான் எந்திரிக்கிறதுக்குள்ள இங்கிருந்து போயிடு, இல்லனா என வசனம் பேச வர, நீ ஃபர்ஸ்ட் எந்திரி, அப்புறம் டயலாக் பேசலாம் என்று பேசுபவளை தடுத்தான் அக்னிச்சந்திரன். பிளடி ராஸ்கல், யாருடா நீ, என்கிட்ட இவ்ளோ திமிரா பேசுற, அது கூட தெரியாம தான் இவ்ளோ நேரம் பேசிட்டு இருக்கியா பைத்தியமே என்றவனை மீண்டும் கன்னத்தில் சப்பென்று அறைந்தாள் அன்பினி சித்திரை. யாரடா பைத்தியம்னு சொல்ற, வாயை உடைச்சிடுவேன் என்று விரல் நீட்ட அந்த விரலோடு சேர்த்து கன்னத்தில் ஓங்கி அறைந்தான் அக்னிச்சந்திரன். விரலில் கூர்மையாக வளர்ந்திருந்த நகம் அவள் பால் கன்னத்தை கீறிவிட உடனே அந்த இடம் சிவந்து விட்டது. அறைந்த எரிச்சலில் அந்த கீறலை உணராத அன்பினி பேச வரும் முன்பு மீண்டும் அவள் கன்னத்தில் அறைந்தவனுக்கு போன் வர, இதோ அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் சார் என்று பதில் சொல்லி அழைப்பை நிறுத்திவிட்டு அவளை பார்த்து, இன்னொரு தடவை என்ன மட்டும் இல்ல யாரையும் கை நீட்டி அடிக்க கூடாது, அதுக்கு தான் இந்த எக்ஸ்ட்ரா அடி என்றான். முறைத்தவள் கத்தி கொண்டிருக்க அவளை கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து அகன்றான். சொல்லுங்க சார், கூப்பிட்டிருந்தீங்க? போனில் அழைத்ததற்கான காரணத்தை அக்னிச்சந்திரன் கேட்க, என் பொண்ணு வந்துட்டா சந்திரா, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு மேல போயிருக்கா. நீ எல்லாத்தையும் ஒரு தடவை சரி பார்த்து வையி. அவ வரும்போது ஏதாவது தப்பாகிட்டா அவ்வளோதான், கத்த ஆரம்பிச்சிடுவா என்றார் செல்வகுமார் பரபரப்பாக. கூல் சார், எல்லாமே பக்காவா இருக்கு, நீங்க டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை என அவரை சாந்தப்படுத்தினான். மேல சத்தங்கள் இன்னும் வேகமாக அடிக்க ஆரம்பித்தது. இன்று முதல் கம்பெனியை நிர்வாகம் செய்ய வருபவளை வரவேற்க, தங்கையை வாழ்த்துகளோடு வரவேற்க நின்றான் விக்ரம். பக்கத்தில் நந்தினி மகிழ்ச்சியோடு நின்றிருக்க பின்வாசல் வழியாக சென்ற அன்பினி ஒய்யாரமாக காரில் இருந்து இறங்கினாள் முன் வாசலில். Welcome my dear என்று வரவேற்று செல்வகுமார் மகளை கட்டி அணைத்து தன் மகிழ்வை தெரிவிக்க, thanks பா என்ற அன்பினி சித்திரை உடல் மொழிகள் யாவும் உயர் ரக மக்களின் தோரணையை கொண்டிருந்தது. அதன் பின் அன்னையை அணைத்து தன் மகிழ்வை பகிர்ந்து கொண்டவள், என்ன விக்ரம் பொக்கேயெல்லாம் தர, என் மேல கடுப்புல இருப்பேன்னு நினைச்சேன். தன்னிடம் வாழ்த்து தெரிவித்து பூங்கொத்து நீட்டிய விக்ரமிடம் கேள்வி கேட்டாள். நான் எதுக்கு உன் மேல கடுப்புல இருக்க போறேன் என புரியாமல் விக்ரம் அவளிடம் கேட்க, இல்ல நீ மட்டும் நிர்வாகம் பண்ணலான்னு ரொம்ப ஆசையா அங்க வந்திருப்ப, இப்போ உனக்கு போட்டியா நானும் வந்துட்டேன்ல, அதான் சொன்னேன் என்று வாய்ப்பேச்சு பேசினாலும் அண்ணனின் வாழ்த்தை பெற்றுக்கொண்டு கட்டி அணைத்தாள். உனக்கு நானோ இல்ல எனக்கு நீயோ இங்க போட்டி இல்ல அன்பினி, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒருத்தன் தான் இங்க போட்டி என்றதும், ஐயோ விக்ரம் போதும், நீயும் அவன் புராணத்தை பாடாத, அப்பா டெய்லி அவனை பத்தி பேசி பேசியே கொலை வெறிய ஏத்திட்டாரு என்று சலித்து கொண்டாள் அன்பினி சித்திரை. அண்ணன் தங்கை பேச்சுகளை கேட்டு கொண்டிருந்த செல்வகுமார் தங்களுக்கு பின்னால் நிற்கும் அக்னி சந்திரனை சங்கடத்தோடு பார்த்தார். அவனோ எந்த முக மாறுதல்களும் இல்லாமல் புன்னகை முகமாக நின்றிருந்தான். நிலைமையை சகஜமாக்க எண்ணியவர், அன்பினி இவன் தான் அக்னிச்சந்திரன், என்னோட ஆளினால் என்று அக்னி தோள் மீது கை போட்டு மகளின் முன்பாக நிறுத்த அவளோ அதிர்ந்தாள். அக்னி முகத்தில் அவ்வித எந்த அறிகுறிகளும் இல்லாமல் சாதாரணமாக இருந்தது. அதில் மேலிருந்து கீழாக அவனை ஆராய்ச்சி செய்தவள், நீதானே கொஞ்சம் என சற்று நேரத்திற்கு முன்பு நடந்த சம்பவங்களை அவனிடம் கேள்வி கேட்க முயல, welcome madam குழந்தை சிரிப்போடு அவளிடம் பூங்கொத்தை கொடுத்து வரவேற்றான். விட்ட கோபங்கள் மீண்டும் அவள் முகத்தில் துளிர்விட அவன் அருகில் சென்றவள் பூங்கொத்தை வாங்குவது போல ரகசியமாக, அப்போ நான் யாருன்னு உனக்கு முன்னாடியே தெரியும் என்று பற்களை கடித்தாள். கண்டிப்பா மேடம், சாருக்கு எந்த அளவுக்கு உதவியா இருந்தேனோ அதே அளவு உங்களுக்கும் இருப்பேன் என சம்பந்தமே இல்லாமல் பேசி சிரித்தவன் செல்வகுமாரிடம், சார், உங்க டாட்டர் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, வந்து பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள கம்பெனி டீட்டெயில்ஸ் வேணும்னு கேக்குறாங்க என்றதும் விக்ரம் அன்பினி சித்திரையை தவிர மீதம் இருந்த அனைவரும் பெருமிதத்தோடு சிரித்தனர். ராஸ்கல், கேம் பிளே பண்றியா? அதுவும் இந்த அன்பினி சித்திரை கிட்ட? பாக்குறேன்டா எத்தனை நாளைக்கு இதே மாதிரி சிரிச்சு மழுப்புறேன்னு. இத்தனை வருஷமா கம்பெனில வேலை பாக்குற ஒருத்தனை கூட தெரிஞ்சு வச்சுக்காத உன் லட்சணத்துக்கு என்னத்தை பார்த்தாலும் விளங்காது. எங்க அப்பா தினமும் மணிக்கணக்கா உன்னை பத்தி பேசும்போதே சந்தேகப்பட்டேன். நானும் என் அண்ணனும் இந்த கம்பெனிக்கு வராததால நீ ஆட்டைய போடலான்னு கனவு கண்டுட்டு இருந்தியோ? உன்னோட எண்ணம் ஒரு நாளும் பலிக்காது என்றவள் அவன் கொடுத்த பூங்கொத்தை வாங்கி கொண்டு, ஒரு எம்டி பொண்ணை வரவேற்கிறீங்க மிஸ்டர் என அவன் பெயர் தெரிந்தும் தெரியாமல் இழுத்தவள், இவன் பெயர் என்னப்பா என தந்தையிடம் கேட்டாள். அன்பினி, இப்படித்தான் மரியாதை இல்லாம அவ இவன்னு பேசுவாங்களா என மகளை கண்டித்தார் நந்தினி. ஏம்மா பேசினா என்ன தப்பு? இவன் என்ன பில்கேட்ஸ் மகனா? இல்ல எங்க அப்பா மாதிரி இவ்ளோ பெரிய கம்பெனிக்கு ஓனரா? மாச சம்பளத்துக்கு வேலை பாக்குற, அதுவும் எனக்கு கீழே வேலை பார்க்க போற இவனை நான் எதுக்கு மரியாதையா பேசணும் என்றவள் அனைவரின் முன்பும் அவனை அசிங்கப்படுத்தி விட்டதாக நினைத்து கர்வத்தோடு பார்க்க, அன்பினி, இங்க மாச சம்பளத்துக்கு சந்திரா வேலை பார்க்கலாம், ஆனா அவன் இல்லாம இந்த கம்பெனி இல்ல. நீயோ இல்ல உங்க அண்ணனோ இனி இந்த சாம்ராஜ்யத்தை ஆளணும்னா கண்டிப்பா அவன் உதவி வேணும் உங்களுக்கு என்று கோபமாக பேசி முடித்தார் செல்வகுமார். மகளுக்கும் தந்தைக்கும் வாக்குவாதம் ஏற்படுவதற்கு முன்பு, சார் அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? வந்த முதல் நாளே மேடம் மூட் அவுட் பண்ணாதீங்க சார், விடுங்க என்று அவரை சமாதானப்படுத்தியவன், மேடம் என்னோட பேரு அக்னிச்சந்திரன், நீங்க அக்னின்னு கூப்பிடலாம், இல்ல சார் மாதிரி சந்திரான்னு கூப்பிடலாம் என்று பேசுவது போல அவள் அருகில் நின்றவன், அதுவும் இல்லனா ஏதாச்சும் செல்ல பேர் வச்சும் கூப்பிடலாம் என்றான் சத்தம் வராமல் அவளிடம். மிளகாய் பொடியை கண்ணில் தூவியது போல சிவந்து விட்டது அன்பினி சித்திரையின் கண்கள். தந்தையிடம் மீண்டும் பேச்சு வாங்க விரும்பாதவள் அவன் சொன்னது போல ரகசியமாக, என்னோட நாய்க்குட்டி பேரு அடிமை, ஏன்னா அது நான் கொடுக்கறத சாப்பிட்டு என் பின்னாடியே வரும். இனி நீயும் அந்த நாய்க்குட்டி மாதிரிதான் எனக்கு அடிமையா இருக்கணும். சோ இன்னையில இருந்து உன்னோட பேரு அடிமை. நான் என்ன சொன்னாலும் நாய் மாதிரி வாழ ஆட்டி செஞ்சு முடிக்கணும் என்றவளின் வார்த்தைக்கு கோபம் கொள்ளாமல் அழகாக சிரித்தவன், சரிங்க மேடம் என்ற வாளுக்கு பதிலாக அவன் தலையை ஆட்டினான். அவனின் திமிரும் அலட்சியமும் அவளுக்குள் என்னவோ செய்தது. விக்ரம் அன்பினி இருவரும் தந்தை தொழிலை பின்பற்ற முடியாமல் வெளியூருக்கு படிக்க செல்கிறேன் என்ற பேர் வழியில் ஊர் சுற்றி கொண்டிருந்தார்கள். நலிந்து போன கம்பெனியை மீண்டும் உயிர் பூட்டினான் அக்னிச்சந்திரன்.
சாதாரண காரியதரிசி வேலைக்கு சேர்ந்தவன் மெல்ல செல்வகுமாரோடு பழகி அவருக்கு உறுதுணையாக பின் நின்றான். ஓரளவுக்கு எழுந்து நின்றவர் எங்கு பார்த்தாலும் அக்னிச்சந்திரன் புராணத்தை பாட ஆரம்பித்து விட்டார். தொழில் ரீதியாக உள்ள அனைவரும் அக்னிச்சந்திரன் உங்கள் மகனா என்று கேட்கும் அளவிற்கு இருவரின் நெருக்கமும் தொழில் வட்டாரத்தில் பிரபலமாக இருந்தது. இதை முதலில் அறிந்த விக்ரம் தானாக முன் வந்து தந்தை முன்பு நின்றான். மறுப்பு சொல்லாதவர் தன்னுடன் சேர்ந்து கம்பெனியை பார்க்கும் பொறுப்பை கொடுத்து விட்டார். கூடவே அவனை அக்னி சந்திரனின் பொறுப்பில். அண்ணனின் புலம்பலை கேட்ட அன்பினி சித்திரையும் ஓடி வந்துவிட அண்ணன் தங்கை இருவருக்கும் தீராத தலைவலியாக தெரிந்தான் அக்னிச்சந்திரன். ஆட்டு, நல்லா தலையாட்டு, இன்னும் ஒரு மாசத்துல இதே மாதிரி தலையாட்டி என்கிட்ட உன்னை கெஞ்ச வைக்கல நான் அன்பினி சித்திரை இல்லடா என அவனை போல ரகசியமாக சொல்லி முடித்தாள். ரகசியம் ரகசியமாக இருவரின் காதுகளுக்குள்ளும் ஒலித்தது. ஒருவரை ஒருவர் யாரும் அறியா வண்ணம் முதல் சந்திப்பில் முட்டிக்கொண்டு நிற்க வருங்காலம் அன்போடு வரவேற்றது முட்டிக்கொள்ள இருவரையும்.